ஆண் பெண் வசியம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பிரிஞ்சிருப்பீங்க. சில பேர் வந்து ஒரு புதுசாக ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும், அவங்கள எப்படி வசியம் பண்ணுறது சுவாமி அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வசியத்துக்கான ஃபுல் வீடியோ இது வந்து பெருசாக போட முடியாது, நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் அமாவாசை அன்று நைட்டு வந்து யாரை நீங்கள் வசியம் பண்ணணுமோ அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட முடி இருந்தால் கூட எடுத்துங்க, இல்லைனா அவங்களோட காலடி மண், அதுவும் இல்லைனாக்கா அவங்களோட போட்டிருந்த ஒரு அழுக்கு துணியோட ஒரு பாதி கிழிஞ்சது இருந்தால் கூட போதும். ஸோ நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட ஃபோட்டோவும் உங்களோட பொருட்களும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு எந்திரம் இப்போ லாஸ்ட்டாக காட்டுவேன், அதை பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி நான் இதோட மந்திரத்தை சொல்லிடுறேன். ஓம் மோகன தேவியே வசி வசி, சொர்ண மோகன தேவியே வசி வசி. ஏன்னா இது ரொம்ப வசிய மோகினி எந்திரம். இது ரொம்பவும் வந்து பவர்ஃபுல்லாக, பயங்கர பவர்ஃபுல். இது பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் ஆகும். நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு மோகன தேவி மந்திரம் தெரியலனாக்கா நான் ஃபுல்லாக காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். செப்பு தகடத்தில் எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் ரெண்டு ஃபோட்டோவையும் வச்சு அது மேலே அதுக்கு பக்கத்துலேயே அந்த துணி அந்த பொருட்கள் ரெண்டு பேர்தையும் ஒன்றா வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த எந்திரத்தை பார்த்துக்கோங்க. இதுதான் அதோட எந்திரம், ஃபுல் எந்திரமே இதுதான். இதை தான் நீங்கள் அந்த செப்பு தகட்டில் வந்து வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தை ஃபுல்லாக வரைஞ்சிக்கணும். இதில் முழுசாக வந்து என்னென்ன தெரியணுன்னாக்கா கால் பண்ணுங்கள், நான் முழுசாக சொல்கிறேன். நிறைய பேர் சாமி எனக்கு நேரில் வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் பண்ண முடியல. எல்லாருக்கும் இங்கேருந்து அனுப்பி தான் வட வைக்க முடியுது. நான் நேரில் போகிறதுக்கு நேரம் பத்தலை. கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இது சித்தர்கள் கூறிய பழமையான எந்திரம், செம பவர்ஃபுல். அன்பே சிவம்.